ரூல்ஸ் இருக்கு, வாங்கிட்டு போய் ரூல்ஸ் இருக்குல்ல.
புரியல. அவர் தான் தர பணம் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்னு சொன்னாரு. ரூல்ஸ் கிடையாது, ரூல்ஸ் இல்ல. அவர் சொன்ன தான் வாங்கிட்டு போனோம்.
மொபைல் அப்போ மொபைல் கொண்டு போனால் உங்களுக்கு பணம் கட்ட வந்துருக்கியா?
ஆ புரியல.
ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஸ்டெப் எடுத்துட்டு வருவேன் எடுத்துருவேன்ட்டு போனா அப்படிங்க.
என்ன அடுத்த ஸ்டெப் என்ன எடுப்பாங்க?
என்ன ஸ்டெப் எடுக்கிறீங்க?
அடுத்த ஸ்டெப் நீ தான் சொல்லிட்டு போனீங்க, நீ தான் சொல்லிட்டு போன.
என்ன ஸ்டெப் எடுப்பாங்க? நீங்க ஃப்ரிட்ஜ் எங்க? சரி, ஃப்ரிட்ஜ் தான் வாங்கியிருக்கீங்க, ஃப்ரிட்ஜ் எங்க?
ஏங்க நீங்க மொபைலையே வாங்கிட்டு போனீங்க, இருபது நாள் ஆகி போச்சு.
புரியல.
நீங்க என்ன ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லியிருக்கீங்க?
அவர் தான் கொடுத்தாரு. ஆமா, அவர் தான் சொன்னாரு, புடுங்கிட்டு போயிட்டேன்னு சொன்னாரு.
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண சொன்னீங்களா?
செல்லை கொடுங்க.
புடுங்கிட்டு போயிட்டு மொபைலை இருங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க, இருங்க நான் சொல்கிறேன் கேளுங்க.
நான் என்ன சொன்னேன்? திருடிட்டு போயிட்டேன். சரி, இப்போ சரிங்க, இப்போ புடுங்கிட்டு போனேன், என்னால கம்ப்ளைண்ட் கொடுக்கறத கொடுங்க, கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ வாங்க, இங்க வாங்க சொல்லுங்க.
எடுத்து புடுங்கிட்டு போயிட்டேன்ல.
மொபைலை பிடுங்க உங்களை யார் ரூல்ஸ் கொடுத்தது?
இல்ல இல்ல, ஆமா, புடுங்கிட்டு போயிட்டேன். அவர் கொடுத்தாரு, அவர் கொடுத்தாரு, வாங்கிட்டு போனா.
ஏன் பிடுங்குறீங்க?
புடுங்கிட்டுலாம் போக கிடையாது.
அப்புறம் மொ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எந்த பேங்க்ல எந்த பேங்க்ல நீ வா, நின்று பேசுங்க, நின்று பேசுங்க, ஓடாம பேசாதீங்க.
புடுங்கிட்டு போனா ஆமா கொடுங்க, கொடுங்க ஐயா, கூப்பிடுங்க. அதாங்க ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டுங்க. அவங்க பதில் என்னங்க நின்று பேசணும்? என்ன பேசணும்?
எதுக்கு வந்து எந்த பேங்க்ல வந்துருக்கீங்க முதல்ல சொல்லுங்க.
ஆ, ஐடிஎஃப்சில இருந்து வந்திருக்கோம்.
ஐடிஎஃப்சி பேங்க்ல உங்க விசிட்டிங் இது கார்டு காமிங்க.
ஆ, நீங்க யார்? நீங்க காட்டுங்க, காட்டு, நான் காட்டுறேன்.
நான் வசந்த் தான், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யார் காட்டுங்க,
கார்டு கொடுத்தா நம்புவீங்களா?
காட்டுங்க. ஆமா, அப்ப நீங்க யாருன்னு
சரி, நான் நான் யார்
அண்ணா
எனக்கு தெரியாதுல்ல.
பொதுமக்கள் நினச்சிங்க. சரி, பொதுமக்கள் வச்சுக்கோங்க.
ராஜண்ணா, என்ன என்னண்ணா இது?
பொதுமக்கள்லாம் என்ன விஷயம்?
இல்லை இல்லை, இருக்கு, செல்லை
பொதுமக்கள்லாம்
கேட்கக்கூடாதா?
போயிட்டு இல்லையா?
கேட்கக்கூடாதா?
என்ன புரியல.
நான் சொல்கிறது வாங்கி போகல, வாங்கி போகல.
பொதுமக்கள்னா
எதுக்கு பொதுமக்கள் நீங்க
அண்ணா, நீங்க பேச்சு
கேட்கக்கூடாதா?
எதுக்கு என்ன கேட்கணும்?
இங்க
மாத்தி மாத்தி பேசிட்டு
அவங்க
வாங்க வாங்க,
பேச்சு
மொபைலெல்லாம் புடிங்கிட்டு வந்து
வந்து பர்சனலா அவரு.
மாற்று இல்லை,
ஆ,
பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஹலோ,
செல்லை பிடிங்கிட்டு போயிட்டு
மொபைலை மொபைலை வாங்கிட்டு இங்க வாங்க.
இப்போ வாங்க, ஸ்டே வாங்க ஸ்டேஷன் போலாம். வாங்க ஸ்டேஷன் போலாம்.
மொபைலை வாங்கிட்டு நீங்க
நீங்களும் வாங்க. நீங்க யாரு? வாங்க, நீங்களும் ஸ்டேஷன் போலாம் வாங்க.
வீடியோலாம் எடுத்து
முதல்ல நின்னுங்க, முதல்ல முதல்ல நின்று
எங்க
தலைவா முதல்ல நின்னு
பேசுங்க.
நிக்கிற ஸ்டேஷன்?
பதில் சொல்லுங்க.
எங்க? நல்லூர் ஸ்டேஷன் போலாமா? எங்க போலாம்?
இப்போ நீ மொபைல் எதுக்கு பிடிக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல, நான் புடிங்கிட்டு போக கிடையாது. அவர் தான் கொடுத்தாரு.
யாருங்க கொடுத்தாங்க?
அவர்கிட்ட கேளுங்க, அவர் தான் கொடுத்தாரு.
அவரு தான் செல்லை கொடுக்குறாரு.
என்ன சொன்னாரு?
வாங்க ஸ்டேஷன் போலாம் வாங்க.
என்ன சொன்னாரு?
பணம் கொடுத்துட்டு திருப்பூர் வந்து பணம் கொடுத்துட்டு செல்லை வாங்கிக்கோ,
ஆமா, புடுங்கிட்டு எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்க எத்தனை வீடியோ வேணா எடுத்துக்க,
ஆ
செல்லை வாங்கிக்கோ, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஸ்டெப் எடுத்துருவேன்னாரு.
நானும் வீடியோ எடுக்கிறேன். நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஸ்டேஷன் நானும் தான் போய் காட்டுவேன்.
காட்டுங்க போங்க.
நாம அடுத்த ஸ்டெப் எடுத்துருவோம் ஞாயிற்றுக்கிழமை பணம் கட்டலைன்னா அப்படின்னாரு.
அண்ணா
என்ன ஸ்டெப் எடுப்பாங்க? என்ன ஸ்டெப் எடுங்க?
அதுதான் தெரியும்.
இந்தாங்க பேசுங்க.
அதாவதுங்க, இவங்க யாருன்னே தெரியல. நம்ம
ஃபோன் மட்டும் பேசுங்க, ஒரு நிமிஷம்
யாரு
ஐடிஎஃப்சி கலெக்ஷன் வந்திருக்கோம்.
வாங்க பேசுங்க.
யாரு?
நம்மள வந்து மிரட்டிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவர் தான் பேசுறாரு, என்னன்னு கேளுங்க.
இவர் தான் கஸ்டமர் ராஜ கணேசன் சொல்லிட்டு
ஹலோ,
வா வா வாங்க.
நம்ம வசந்தன் கோலா வந்து நம்மளை வந்து இப்ப வந்து மிரட்டிட்டு இருக்காங்க.
அண்ணா வாண்ணே, போட்டா போஸ்ட் பண்ணா.
அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
ஆ எடுங்க.
ம்
நாம கொஞ்சம் அச்சுறுத்தலா இருக்கு, என்னன்னு கொஞ்சம் பார்த்து
அச்சுறுத்தல் அப்போ நீங்கள் வந்து வந்து அசிங்க அசிங்கமாக பேசுவீங்க, நாங்களாம் வேடிக்கை பார்ப்போமா?
அசிங்க அசிங்கமா பேசுறீங்க.
என்ன
தலைவா அப்புறம் ஏன் பேசுகிறாப்புல? பேசுனா பேசுகிறோம், நீ போலீஸ் ஸ்டேஷன் வான்னு சொல்லு, போலீஸ் ஸ்டேஷன் வான்னு சொல்லி மிரட்டக்கூடாது.
அவரை எடுங்க, அவரே எடுங்க, அவரே எடுங்க. தயா இருங்க, அவரே எடுங்க, அவரே எடுங்க, அவரே எடுங்க.
இந்த அவர் தான், இந்த ஆ அவ்வளோ அவ்வளோ.
நீங்க தானே வந்துருக்கிறீங்க.
ஆ
இவர் தான் வந்து கொடுத்து
மொபைலை புடிங்கிட்டு போகும்போது யாரும்
ம்
விட்டாரு, பணத்தை கொடுத்துட்டு
உங்களை அனுமதி கொடுத்தது?
மொபைல் யார் பிடிக்கிட்டு போனா தெரியாம நீங்க பேசிட்டு
பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு
நீங்க எதுக்கு வந்தீங்க?
ம்
இவர்
மொபைல் அவர்
நீங்க எதுக்கு
தான் கொடுத்தாரு. அவர்
பிடிக்கிட்டு நான் அவர் முன்னாடி
வந்தீங்க?
போனை கொடுத்து தான் நாங்க வந்துட்டு இருக்கிறோம்.
முன்னாடி பண்ணிருக்கேன்
யாரு?
இப்போ பணத்தை கொடுக்குறேன்னு கூப்பிட்டு
நான் கேளுங்க அவரை.
நீங்க வந்து இது போட்டுக்கிறீங்க, நீங்க
வச்சுட்டு இவர் யாருன்னே தெரியல. இவரை வந்து
என்னன்னே நடந்ததுன்னே
போட்டுக்கிறீங்க, நீங்க போட்டுக்கிறீங்க.
நான் நான் வரவே கிடையாது.
தெரியாம அவன் என் கூட
எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
ரோட்ல போனா மிரட்டிட்டு
லிப்ட் கேட்கறான். நான் கூட்டு
நான் கூட
இருக்காங்க. கேட்டா
வந்த கூட கூட்டு வந்த பையன்.
வந்தவனா.
மக்கள் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க.
தலைவா நாங்கள் மிரட்டல, முதல் சொல்லுங்க.
இது யாரு விஷயம் தெரியல.
ஆ
யார் நீங்க?
வா வா.
சொல்கிறேங்கண்ணா, நீங்கள் முதல் யாருங்க?
ஏய் ஏய் ஏய்
ஆ இல்லை அவருங்க.
நான் ஐடிஎஃப்சி ஸ்டாஃப், நான் ஐடிஎஃப்சி கலெக்ஷன் ஸ்டாஃப்.
மொபைல் எங்க? மொபைல் எதுக்கு வாங்குனீங்க?
நாங்கள் பொதுமக்கள் நாங்கள்.
புரியல. மொபைல்
மொபைல் எதுக்கு வாங்குனீங்க?
ஆ
நான் வாங்கிக்கிறது அவர் தான் கொடுத்தாரு.
அது எப்படி கொடுப்பாங்க?
அவரே பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்னு சொன்னாரு.
இருபது நாளாக வந்து நீங்கள் மொபைல் பிடிங்கிட்டு போவீங்களா நீங்கள்?
ஆ வாங்க.
இல்ல இல்ல, அவர் தான் சொன்னார்,
ஆ நீங்கள்
ஆமாம், அதனால இப்போ செல்லை
பேசுங்க
வந்து
கொண்டாந்து கொடுன்னு தான்
அவர் தான் சொன்னார். இவர் தான் கஸ்டமருங்க
ஒரு அப்பாவி, இவர் இவர் ஒரு
அண்ணா,
சார், இவர் தான் சார் கஸ்டமரு,
அப்பாவி ஒன்று நினைச்சா.
பேசுனீங்களா இல்லையா?
ஆ
ம்
இவர் தான் கஸ்டமர்.
சரி, ஓகே,
கட் பண்ணு.
அவர் தான் பேசுறாரு.
ஹலோ
கொடுங்க கொடுங்க.
இருங்க, உங்களுக்கு தெரியாது அவரை. நீங்க ஒரு நிமிஷம்
ஹலோ,
ஓகே, வாங்க போலாம்,
இருங்க, இருங்க, நான் ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, பேசுறேன் நான் ஒரு
இருங்க, நீ கொடுங்க,
போலாம் வாங்க, போலாம் வாங்க.
நிமிஷம்.
நீங்க
நீ கொடுங்க.
உங்க தம்பி இங்க முதலிப்பாளையத்துல ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தாருல, அவர் பேசுறாரு.
ஒண்ணும் பிரச்சனை, எங்க வேணா போலாம் வாங்க. இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீங்க யாரும் கேளுங்க. உங்க பேரு,
நீங்க மொபைலை எதுக்கு நீங்க எடுத்து போனீங்க அதை
ஆ
உங்க பேரு, உங்க
அண்ணா
சொல்லுங்க.
பேரு
பேச
எங்கள் ஊர் ஷாருக்கான்.
உங்க நீங்க எதுக்கு மொபைல் எடுத்து போனீங்க அதை
ஷாருக் கான். நீங்க உங்க பேரு,
ஆமாம்,
சொல்லுங்க.
உங்க பேரு
என் பேர் வசந்த்.
அவர் பேர் சல்மான் கான்.
மொபைல் எடுத்து போனீங்க
வசந்தா. சரி வாங்க ஸ்டேஷன் போலாம்.
அண்ணா வசந்த் அண்ணா உங்க பேரு?
எந்த ஸ்டேஷன் போறது?
ஆமா ஆமா, வசந்தாமா,
இந்தாங்க,
எந்த ஸ்டேஷன் போகணும்னு சொல்லுங்க.
வசந்தாமா, வாங்க போலாம்.
உங்கள்ட்ட தான் பேசணுமா?
வா, நல்லூர் போலாங்க. நல்லூர், நல்லூர்.
நல்லூர் ஏங்க எங்க லிமிட்டே வந்து உங்களை அங்கே வந்து எதுக்கு நல்லூர்
சார் இருங்க.
சரி, எங்க லிமிட் எங்க?
கூப்பிடுறீங்க?
இந்த இந்த லிமிட்டுக்கு எங்க ஒரு ஸ்டேஷன்? வாங்க போலாம்.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் நான்
என்னங்க வாங்க போலாம் தான் சொல்றேன்.
மொபைல் இருங்க,
அவர்கிட்ட பேசுங்க. ஒரு நிமிஷம் என்னன்னு
யாரு
ஒரே நிமிஷம்
கேளுங்க.
பேசுறதுங்க?
இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவராமா அவர் பேசுங்க.
நான் என்ன கேட்குறேன்னா வந்து மொபைலை வந்து உங்களுக்கு பிடிக்கிற போது ரூல்ஸ் இருக்குதான்னு கேட்குறேன்.
ஆஹா, நான் புடுங்கிட்டு, சரி புடுங்கிட்டு போனே வச்சுக்கோங்க.
மொபைலுங்க மொபைலுங்க மொபைலுங்க
மொபைல் இல்ல, எங்கேயோ போச்சு, நான் புடுங்கவே கிடையாது. என்ன ரூல்ஸ் இருக்கு சொல்லுங்க.
மொபைல்
நீங்க பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா அவர்கிட்ட புடுங்கிட்டு போனதை? என்ன ப்ரூஃப் இருக்கு?
மொபைல் பிடுங்கவே இல்லையா?
புடுங்கிட்டு போக கிடையாது. என்ன ப்ரூஃப் இருக்கு?
நான் அவர்
பிடுங்கவே இல்லையா?
என்ன
கூட நான்
ரெக்கார்டெல்லாம் இருக்குல்ல?
ப்ரூஃப் இருக்கு?
அவங்க பேர் வாய்ஸ் ரெக்கார்டில் இருக்குல்ல?
ரெக்கார்டு எல்லாம் எல்லாம்
ஆ, எல்லாம் பத்திரமா வச்சுக்கலாம்.
பிடுங்கிட்டு போனது அந்த
எல்லா எல்லா ரெக்கார்டும்.
ஓகே, எல்லாம்
நான் வந்து இங்கே வாங்க அடுத்த போது எல்லா ரெக்கார்டு இருக்குல்ல?
ஏங்க இவர்
ஆமா, எல்லாம் நான் தான்
பாருங்க,
செல்லை கொடுத்துட்டு போன்னு சொன்னது.
வச்சிருக்கேன். வாங்க, எல்லாம் நான் தான் வச்சிருக்கேன்.
இவர் வந்து இவன் வந்து ஐடிஎஸ் பேங்க்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு அப்பாவி வந்து மொபைல் பிடிக்கிட்டு போயிருக்கிறாங்க.
ஐயோ ஐயோ, ஆமா ஆமா ஆமாங்க, அதுதான் அதான் ஆடியோ ரெக்கார்ட் இருக்கு.
ஆடியோ ரெக்கார்டு இருக்குது, ஆடியோ ரெக்கார்டு இருக்குது.
நான் தான் சொன்னேன் வந்து புடிங்கிட்டுலாம் போக கூடாது. அவர் தான் கொடுத்தாரு.
அப்புறம் ஏன் நீங்க வந்து ஸ்டேஷன்ல
பணம் தான் கொடுக்குறேன்னு சொன்னாரு. இப்போ வரைக்கும் கொடுக்கல. இப்பவும் கூப்பிட்டு வச்சு தான் இவங்க தான் மிரட்டிட்டு இருக்காங்க எங்களைய.
உங்களை கூட மிரட்டுறாங்களா?
எங்களை அச்சுறுத்தலா இருக்கு.
உங்களை
ஆமா
ஆமா,
அச்சுறுத்தலா?
ஆமா, எனக்கு அச்சுறுத்தலா இருக்கு.
அச்சுறுத்தலா?
மிரட்டிட்டு தான் இருக்கீங்க. பணம் தரேன்னு
ஆமா, எனக்கு அச்சுறுத்தல் யாருன்னே
உங்களை அச்சுறுத்தலா?
கூப்பிட்டாரு அவரு.
தெரியாது.
அவர் எடு, அவரே எடு,
இவரு சரக்கு போட்டு வந்து பேசிட்டு இருக்கிறாரு.
நான் அவர் எதுக்கு நான் எடுக்கணும்?
எடுறா, எடு எடு,
நீங்க சம்மந்தம் இல்லாம தம்பி
நல்லா இருக்கு.
அவர் எடு எடு.
நான் ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா,
அவர் எதுக்கு எடுத்துட்டு இருக்காங்க?
என்னங்க என்ன மிரட்டுறீங்க?
நான் ஒரு நிமிஷம் இருங்கண்ணா.
இவரு நான் கூட கூட்ட போறேன்.
எதுக்கு மிரட்டுறீங்க?
யாருங்க மிரட்டிட்டு இருக்கா?
எதுக்கு இப்ப அவனை எதுக்கு வீடியோ
வாங்க போலாங்க.
ஆ
யாரு
எடுத்துட்டு இருக்கீங்க?
கூட நீங்க எதுக்கு வரீங்க?
மிரட்டிட்டு இருக்கா?
நான்
வாங்க போலாம்.
பஸ்ஸில் தானே வந்துருக்கிறீங்க,
எனக்கு வேற இவரு
எங்க ஊத்துக்குளம் ஸ்டேஷன்
பஸ்ஸில் தானே
கூப்பிட்டாருன்னு வந்தேன்.
போலாம்.
வந்துருக்கிறீங்க.
ஐயா
என்னன்னா
நீங்க பஸ்ஸில் தானே வந்துருக்கிறீங்க.
ஐயா வாங்க வாங்க, ஸ்டேஷன்
மூணு பேர் சேர்ந்து
அவர் வசனம்
போலாம் வாங்க.
பஸ்ஸில் வந்துருக்கிறீங்க.
கிடையாது.
நீங்களும் வாங்க. நீங்க யாருன்னு தெரியல, வாங்க போலாம்.
நீங்க ஸ்டேஜில் போங்க, நான் உங்களை எங்க பார்க்கணும் நான் பார்த்துக்கிறேன்.
இவரா பேசுறேன்.
வாங்க வாங்க வாங்க, எங்க வேணா பார்க்கலாம் வாங்க.
நான்
நீங்க எதுக்கு வந்துருக்கீங்க? மூணு பேர் எப்படி வந்துருக்கிறீங்க?
நான் சாப்பிட்றதுக்கு என் கூட கூப்பிட்டு வந்தேன்.
ஒரு
வாங்க
இவரா சொன்னா சாப்பிட போனதான்
அப்பா இருந்தா ஒரு அப்பா இருந்தா மொபைல்
வாங்க போலாம்.
வந்தேன். நான்
நீங்க யார்?
பிடிக்கிறீங்க.
வாங்க வாங்க போலாம்.
உங்ககிட்ட இவனை எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
ஒரு அப்பா இருந்தா மொபைலை பிடிங்களா?
வாங்க. யார் அப்பாவி?
இருபது நாள் ஆச்சு. அந்த ஆள் செத்துருந்தா,
உங்க எங்க நீங்க யாருங்க
நான் தனியார் கையிலே செல்லை பிடிங்கிட்டு
அந்த ஆள் செத்துருந்தா,
ஃபர்ஸ்ட்?
போவீங்க,
தல தல ஒரே
நீங்க யாரு?
இந்த செல்லை
நிமிஷம் இருங்க.
அந்த ஆள்
நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
பிடிங்கிட்டு போக மாட்டீங்களா?
செத்துருந்தா
நீங்க யார் கேக்குற?
யாருன்னா செத்துருந்தா
நீங்க யாரு?
மூணு நாள் இருபது நாள் ஆச்சு மொபைல் பிடிங்கிட்டு
நீங்க
இப்போ அவர் இல்லைன்னா
போய்.
யாரு?
யாராச்சும் மொபைலை பிடிங்கிட்டு போவாங்களா?
இந்த செல்லை பிடிங்கிட்டு போக மாட்டீங்களா?
நீங்க யாரு?
எந்த செல்லுனா புடிங்கிட்டு போறாங்க. என்னன்னா பேசுறீங்க
மொபைலை எங்க பிடிங்கிட்டு
ஆ
இந்த சிம்மு பிடிங்கிட்டு தானே
போறீங்க?
தல, அவர் யாரு தல ஃபர்ஸ்ட்?
போயிருக்கிற அப்படியே. நான் இவர்கிட்ட இருபது நாளாக சொன்னேன், சொல்லலையா?
மொபைலை எங்க பிடிங்கிட்டு போறீங்க? மொபைலை எங்க பிடிக்கிறீங்க?
நியாயமா பேசுனா தேவையில்லாத பேசிட்டு
நியாயமாக
மொபைல்லாம் யாரும்
இருக்கீங்க.
தான் சொல்லியிருக்கிறேன்.
நீங்க
என் சிம்மு
புடுங்கிட்டுலாம் போக கூடாது. அவர் தான் கொடுத்தாரு.
சொன்னது நடக்கிறது.
செல்லை பிடிங்கிட்டு போயிருக்கு.
மொபைல் எதுங்க பிடிங்கிட்டு போறீங்க? அது சொல்லுங்க.
நான் புடுங்கிட்டு போனா எப்படின்னா பாஸ்வேர்ட் தெரியாம இவரா பின் நம்பர் போட்டு கொடுத்துருக்கிறாரு.
புடுங்கிட்டுலாம் போலங்க, அவர் தான் கொடுத்தாரு. அவர் தான் கொடுத்தாரு.
ஓ, அங்கே போன ஃபோன் பண்ணுறதுக்கு தானே
அவர் தான் கொடுத்தாரு.
நீங்க எதுக்கு வந்துறீங்க?
பாஸ்வேர்டு போட்டேன் நான். அது
பஞ்சாயத்து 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 போட்டுக்கிறீங்க.
இவனை எதுக்கு ப்ரோ சாப்பிட வந்து நேரத்துல
நீங்க அப்படியே போறீங்க. அவரு என்ன தம்பியில் இருக்கிறாரு அவரு?
அவர் தான் கொடுத்தாரு. அவர் தான் கொடுத்தாருங்க.
பேசுங்க. ஒரு நிமிஷம் போன் வருது, அட்டன் பண்ணி பேசுவாங்க.
யார் இது?
அவர் தான் அதுக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை அதுக்கும் ரெக்கார்ட் இருக்கு.
யுவராம் பேசுறாரு, உங்களுக்கு தெரிஞ்சவர் தானே?
யுவராம்னா யாரு?
அவன் இங்கே காத்தாண்டி கூட்டாண்டி,
இங்க முதலி பண்ண.
ஆ
அதுக்கும் ரெக்கார்ட் இருக்கு.
ஹலோ, இருங்க கொடுக்குறேன்.
இங்கே இருக்கிற இவங்க கூட வேலை செய்கிற காத்தாண்டி கூட்டாண்டி.
வசந்தன் தான்
அதுவும் ரெக்கார்ட்
ஹலோ
பேசுறாரு.
இருக்கு. அவர் தான் கொடுத்தாரு. ஞாயிற்றுக்கிழமை பணம் தரேன் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னார்.
தம்பி, மொபைலை பிடிங்கிட்டு போயிருக்கடா. இருபது நாள் ஆச்சு. அந்த செத்து தானே பிடிக்கிறது.
ஆமா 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 ஆமா.
ஆ இருங்கண்ணா
தலைவா வாய மூடுங்க.
நீங்க இத்தனை பேச நான் போய் சூசைட் பண்றேன்னா உங்க பேர் என்ன?
ப்ரோ ஒரு நிமிஷம் இருங்க பாருங்க.
வசந்தா. நான் இப்பவே சூசைட் பண்ணிக்கிட்டா
மொபைலை பிடிங்கிட்டு போய் ரெக்கார்டு இருக்குடா.
ஒரு நிமிஷம் அமைதியா இருந்துட்டா நீ ஏன் கத்திட்டு இருக்க?
இல்ல இல்ல நான் இப்பயே பண்றேன். இல்ல இல்ல இப்பயே பண்றேன்.
ப்ரோ, இப்போ என்னை எதுக்கு ப்ரோ அடிக்கிறீங்க?
இல்ல நான் இவர் வசந்தா. என்ன எழுதிருக்காரு இவரு?
நான் சாப்பிட வந்து என்னைய பிடிச்சி இழுத்துட்டு இருக்கீங்க.
ஒரு நிமிஷம்
எங்க
அவர் பேர் என்ன?
அமைதியா இருங்க, பேசிட்டு இருக்கோம்ல.
கம்பெனியில் என்னைய தூக்க மாட்டாங்களா ப்ரோ?
நான் குடுக்க நான் போய் சாக போறேன்.
அவங்களுக்குள்ள இருக்கிறதுக்கு என்னைய எதுக்கு ப்ரோ அடிக்கிறீங்க?
என்ன வந்து வேலை செய்யாம இப்படி பண்ணிருக்கேன்.
அதெல்லாம் கட் பண்ணு.
நான் சாக போறேன்.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே
ஏன் ப்ரோ
நான் சாக போறேன்.
தம்பி.
ஆமா,
சிம்பிளா முடிகிற விஷயம்
சும்மா ஏதாவது ஒன்று பண்ணணும்?
ஆ
என்னைய
இவரே
சும்மா முடியாது.
இவ்வளவு தூரம் தேவையில்லாம
கலெக்ஷன் ஓகே.
அவரு
பிள்ளைக்கு
இன்னொருத்தர் வந்து
வீடியோ எல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க.
வந்து சிம் செல்லை பிடுங்காத, நான் பணம் நாளைக்கு
யாரு அவரு?
அவரு சேல்ஸ் டீம், நாங்க
கட்டுறேன், நான் உங்களுக்கு
நான்
கலெக்ஷன்
உன்னை கன்ஃபார்ம் பண்ணி நான்
நீங்க நீங்க
டீம், அவ்வளவுதான்.
கட்டுறேன் அப்படின்னு.
பேசின டைம்ல என்னால பணம் கட்ட கிடையாது.
சரிடா, அவர் யார்?
உங்களுக்கு நான் பணம் போட்டு
இன்னொருத்தர் வந்து யாரு? அவர் தானே
ஏ நீ
கட்டியிருக்கேன், உங்களுக்கு புரியுதா?
மொபைல் பிடிங்கிட்டு போயிருக்காரு.
அவர்
மொபைல் யாராச்சும் பிடிங்குவாங்களா?
பணம் போட்டு கட்டுறேன்னு சொல்லிட்டு பில்லு என்ன எனக்கு கட்டல.
புடுங்கிட்டுலாம் போலீங்க. யாருங்க? அவர் தான் கொடுத்தாரு. பணம் கொடுத்துட்டு
உங்க உங்க
இன்னொன்று அதுக்குள்ளே வந்துட்டார்.
அவர்
போனை பிடிங்கிட்டு போனா இவ்வளவு பண்றீங்க. பணத்தை வாங்கி நீங்க ஒரு மாசத்துக்கு நான் ஏதாவது உங்ககிட்ட இன்ன வரைக்கும் நான் சத்தம் போட்டு பேசியிருக்கேனா?
பணம் கட்டினதே எனக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.
தம்பி இருங்க. ஒரு ஒரு
என் செல்லில் தான்
என்ன கன்ஃபார்ம் ஆகல?
டூப்ளிகேட் இருங்க இருங்க.
மெசேஜ் வந்திருக்கும். பணம் கட்டி எனக்கு மெசேஜ் வந்திருக்கா?
ஒரு டூப்ளிகேட் ஒரு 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 இருங்க, ஒரு டூப்ளிகேட் இது ஒன்று போட்டுருக்கீங்களா?
எனக்கு பணம் கட்டி மெசேஜ் வந்திருக்கா?
அது என்னது இது?
எது நீங்க எதுல
டூப்ளிகேட் கிடையாது. நான் இப்போ இப்போ ஓடிபி
என்
நீங்க எதுல
போடுறேன். அந்த செல் ஆன் பண்ணுங்க, நான் ஓடிபி போட்டு நான்
செல்லு என் செ
இருங்க இருங்க,
ஸ்டேட்மெண்ட் எடுத்து தரேன்.
ஆ இந்த இருக்கு போன்.
ஒரே நிமிஷம் இருங்க. ஒரு டூப்ளிகேட் இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
அவர் யுவராம இருக்கும்போது தான் நான் பணம் கட்டினேன். கேளுங்க, நான் கட்டினா இல்லைன்னா அவரே கேளுங்க.
எது?
இவரை நான் சொல்லிட்டு தான் இவருக்கு பணம் கட்டுறேன்னு சொல்லிட்டு தான் கட்டினேன். அவர்கிட்ட கேட்டு பாருங்க.
ஹலோ, சரிடா, மொபைலை பிடுங்க கூடாதுல்ல. இப்ப பாரு, அவர் வேற அவர் இருக்கிறாரு.
இருங்க, நம்ம அவர் இருங்க, அவரையும் கூப்பிடுறோம். இது என்ன இது என்ன?
அது எப்படி புடிச்சிட்டாங்க? வேற அவர் ரெக்கார்டெல்லாம் இருக்கு தம்பி. அவர் என்ன சொல்றாரு, நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு
சரி ஓ, என்ன வேணா ரெக்கார்டு
நான்
போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து
போட்டோம்.
இல்லை, நீ என்ன பண்ணுவேங்கிறாரு.
திருட்டு கேஸ் போடு சொல்றாரு இவரு.
ஆமா, நான் தான் அதான் சொல்லுவேன்.
திருட்டு கேஸ் போடு
புடுங்கிட்டு போன புடுங்கிட்டு போனேன்னு சொல்லி அவர் தான் கொடுத்து விட்டாருங்க.
முதல்ல வந்து.
ஆ
நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன அங்கே போகிறது? நான் எனக்கு எதுக்கு சம்மந்தம்?
ஆ சரி ஓகே, நான் அவர் எதுவும் சொல்ல.
லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருந்தா அப்புறம் ரோட்டில் போகிறோம் வரோம்லாம் வீடியோ எடுத்துட்டு சும்மா.
ம் ம் அது ஓகே. இப்போ நம்ம ஒன்றும் சொல்லலை.
என் கம்பெனி எனக்கு வேலை போச்சுன்னா இப்போ நான் என்ன பண்ணுறது?
இப்போ வந்து இந்த மூணு பேர் வந்து
இப்போ நான் எதுக்கு சும்மா தானே வந்தேன்.
நான் மூணு பேர்
மொபைலை கொடுத்து இருபது
எனக்கு எதுக்கு நான் என்ன எதுக்குண்ணா
மூணு பேருங்கிறீங்க, அவன்
நாள் ஆச்சு.
அடிக்கிறீங்க?
சாப்பிட போனவனை கூட கூப்பிட்டு
தலைவா ஏன் தலைவா வந்தாங்க இங்கே? தான் பஞ்சாயத்து நடக்குன்னு தெரியாது தலைவா.
அண்ணா சாப்பிட்றதுக்கு வரேண்ணா. நான் சாப்பிட்றதுக்கு வந்தால் என்னண்ணா தப்பு?
இருபது நாள் ஆச்சு மொபைலை பிடுங்கி.
சாப்பிடும் தலைவா வந்த வந்த நேரத்தில் அவர் எப்படி தலைவா பேசுகிறாரு?
மொபைலை கொடுத்தாதான் வேலைக்கு
அண்ணா அவர் பேசினாருன்னா
எனக்கும்
போகணும்,
அவருக்கும் அதுக்கும் பேசுங்கண்ணா.
எல்லாருக்கும்
மொபைலை
எனக்கு அந்த கம்பெனிக்கு சம்பந்தமே இல்லைண்ணா.
நம்ம என்ன நம்ம
எல்லாருக்கும்
என்ன எதுக்குண்ணா அடிக்கிறீங்க?
என்ன தலைவா பண்ணுறோம்? நீங்கள் கூட தானே வந்தீங்க தலைவா.
அவனை எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க முதல்ல?
இப்ப ஒரு ஆளை சொல்லி
அண்ணா நான் சாப்பிட்றதுக்கு நான் கம்முன்னு அந்த பக்கம் தான் நின்றேன். நான் ஏதாவது பேசணும்ண்ணா அவங்ககிட்ட.
நீங்க எடு, அவனை எடு, அவன் பேசுறான், அவனை எடு, இவனை எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
எதுவும் பேசலை.
சாப்பிட வந்து
அவர் எடுத்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, அவர் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
ம்
என்ன பண்ண மாட்டாங்க?
மூணு பேர் வந்திருக்கிறீங்க, அவ்வளவுதான்.
அப்புறம் பண்ண மாட்டேன்னா எதுக்கு என்ன ரோட்ல கத்த வச்சுட்டு இருக்கீங்க?
மூணு பேர் வந்திருக்கிறீங்கல்ல, அது அதுதான்
இங்க வாங்க
நான் இவருக்கு பணம் கட்டி நான் நாற்பது நாள் ஆச்சு.
அவரே சொல்லல.
நான் பணம் கட்டி
சார், இப்ப அர்ஜுன் ரகுமான் அவர் மாதிரி இன்னொருத்தர்
தலைவா, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வந்து,
சொல்லுண்ணா சொல்லுண்ணா
யாரோ வசந்தன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துருக்கா, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க சார். போன அவர் தான் கஸ்டமர் தான் கொடுத்துட்டு கஸ்டமர்
தலைவா பார்த்து பேசுங்க.
ஏங்க மொபைலை ஏன்
பேசிக்கலாம்னா அவர்
ஆ
புடிங்க
கொடுத்துட்டு
வீடியோலாம் தேவையில்லாம
மொபைலை ஏன்
எதுக்குங்க
ஆ
வீடியோலாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
போன வாங்கிங்க, பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
அவன் பஜாஜ் யூனிஃபார்ம் போட்டு நின்றுட்டு இருக்கான், அவனையெல்லாம் வீடியோ
ஆ அப்புறம் தெரியுதுல,
ஆ
எடுத்துட்டு இருக்காங்க.
அப்புறம் மொபைல் தெரியுதுல, நீங்க விடுங்க.
என்ன புரியலையா? ஆ ஆமா, இல்ல இல்ல, நான் என்ன
மொபைல் உங்கள்ட்ட தானே இருக்குது, எதுக்கு நீங்க வாங்குனீங்க மொபைல்?
சரி
நீங்க எதுக்கு வாங்குனீங்க?
சொல்றேன்னா, அவர் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், ஊத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்குறேன்னு
தலைவா அவர் அமைதியாக பேசுவாங்களே தலைவா.
என்னண்ணா
சொன்னாரு.
ஆ எனக்கு இதுக்கு சம்மந்தம் என்கிட்ட சொல்லி
தாராளமா ஊத்தி
லோக்கலில் வந்து ஆ
யாருன்னே எனக்கு தெரியாதுண்ணா அவரை.
திருட்டு கேஸ் கொடுத்தா
சொல்லிருக்கீங்களா?
தெரியாமல் எதுக்கு நீங்கள் கூட வந்தீங்க நீங்கள்?
நான் இவர் கூட நான் வேலை செய்யறேண்ணா
திருட்டு கேஸ்.
ஆ
ஒரே இடத்துல. நான் சாப்பிட்றதுக்கு வந்தேண்ணா அவர் கூட.
இருங்க, அப்ப வந்து ட்ரேஸ் பண்ணி வரும்போது என்ன கேட்பாங்களோ அப்ப நான் பதில் சொல்லிக்கிறேன்.
இப்போ நீங்கள் மூணு பேரும் வரும்போது என்ன பண்ணணும்? அடிக்கிறது மாதிரி தான் வருவோம், சண்டைக்கு வந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்ப நீங்க உங்கள்ட்ட பதில் சொல்ல அவசியம் இல்ல.
நான் எங்க நின்று சண்டைக்கு வந்தாலும் அங்க
ஆ
ப்ரோ நீங்க நீங்க பண்ணலாம்.
போய் நிப்பானா? நான்
என்ன தலைவா?
நீங்க பண்ணலாம். இவன்
ஒரே நிமிஷம்
அதுக்கு தான் இந்த வார்த்தையை சொன்னேன்.
சாப்பிட போனவனு கூட கூப்பிட்டு வந்தா நீங்க அவனை வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க.
நான் இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
நான் அவ்வளோ அடிக்கட்டா?
நீங்க
நீங்க யாரு?
ஆ அதான் அது
சண்டைக்கு வந்தவன் அங்கதான் போய் நிப்பானா?
அப்ப வந்து நாங்க வந்து பேசுவார்ல, நான் பாத்துக்கிறேன். ஆ ஓகே, ஆ ஓகே,
சரி ஓகே ஓகே ஓகே. ம்
பணம் தரேன் தானே என்னை வர சொன்னீங்க.
அவ்வளோதான்.
ம்
செல்லு வேணும்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ
இருபது நாளா எனக்கு
செல்லு நான் வாங்கி தரேன், பணத்தை கொடுங்க, வாங்கி
பணம் ஏழாயிரம்,
நீங்க செல்லை கொடுங்க, பத்து நாள் உங்களுக்கு வந்து பணம் வரும்.
தரேன்.
பணம் ஏழாயிரம்,
ரெண்டு
பத்து நாள் நான் நான்
பணம் ஏழாயிரம்
நாள்லாம் இருக்கு. சரி,
பணம் கட்டி நான் கடன்
வாங்கிட்டு போன
நீங்க செல்லை நீங்க செல்லை
வாங்கி கொடுத்துருக்கேன்.
விட்டுறேன்.
இவன் போய் சொல்றேன்னு நான் காட்டுறேன்.
வச்சு என்ன பண்ணுவீங்க? நீங்க நீங்க செல்லை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்லை இல்லை
செல்லை எதுக்கு பிடிங்கிட்டு போறீங்க?
அவ்வளோ. பணம் ஏழாயிரம் கட்டிட்டு வாங்கிக்கோங்க போன.
செல்லு அவர் வாங்கிட்டு போனாரு. அப்புறம்
எதுக்கு அவர் வாங்கிட்டு அவர் காமிடா, அவர் தான் வாங்கிட்டு போனார்
அவர்
இங்கே பாருங்க,
செல்லு.
தான் கொடுத்துட்டு போனார்.
இவர் தான் வந்து
இங்கே
ஆமா, அவர் தான் கஸ்டமர்
சொல்லாம.
பாருங்க, பணம் இங்கே ஒரே நிமிஷம் பாருங்க.
தான் கொடுத்தாரு, கஸ்டமர் தான் கொடுத்தாரு.
முப்பதாம் தேதி நான் பணம் வாங்கியிருக்கேன் எட்டு மணிக்கு. அப்பா தான் நான் அவருக்கு ரெசிப்ட் போட்டிருக்கேன். ரெசிப்ட்டையும் நான் காட்டுறேன். அவனு பொய் சொல்ல கிடையாது.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒன்று ஓகே தலைவா, மொபைலை வாங்கிட்டு போக கூடாதுல்ல, மொபைல் வாங்கிட்டு போக கூடாதுல்ல.
இவரா இருபத்தெட்டாம் தேதி இவர் வீட்டை நான் இறக்கி விட்டு போனேன். ஒரே நிமிஷம், இவர் நடந்து வந்துட்டு இருந்தார், சிக்கோல நடந்து வந்துட்டு இருந்தாரு.
நீங்க உங்க நீங்க பிரச்சனை இல்லை, அவர் எதுக்கு மொபைல் வாங்கிட்டு போனாரு?
பத்தாம் தேதி வரைக்கும் எனக்கு பில்லு வர கிடையாது.
மொபைல் வாங்கிட்டு போய் நீங்க
பணம் கட்டலைன்னு
அவர் தான்
நான் அவர் வாங்கிட்டு
சொல்றது வந்து கரெக்டா
கொடுத்து விட்டாரு, அவர் தான் கொடுத்து விட்டார்.
போ அவர் தான் கொடுத்து விட்டுருக்காரு, பில்லு கொடுத்து விட்டுருக்காரு.
ஞாயிற்று ஆ ஆ எதுக்கு அவர் கொடுத்தாரு?
எது கொடுக்கணும் சொல்லுங்க?
மாஸ்டரு அங்க போய்
புடுங்கிட்டு போறதுனா
ஆ ஆ
ஃபோன் பண்ணி தான்
இப்ப நான் எடுத்துட்டு போறது பார்த்தா புடுங்கிட்டு போறது.
ஆ
அப்படி புடுங்கிட்டு போல
திரும்ப
அவர் கொடுத்த
அவரு.
மொபைல் போன் கேட்டதுக்கு நீங்க என்ன உங்களுக்கு புடிங்கிட்டு போனாங்க என்ன சொன்னாங்க?
மாதிரி வாங்கிட்டு போறோம்.
நான் ஃப்ரிட்ஜ் உங்க வீட்டுல தானே இருந்துச்சு.
ஞாயிற்றுக்கிழமை பணம் கட்டலைன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பணம் கட்டலைன்னா அடுத்த ஸ்டெப் எடுத்து வேண்டாம்.
இருங்க நான் சொல்றேன்.
அடுத்த ஸ்டெப்னா ஃப்ரிட்ஜை எடுத்துட்டு போறேன்னு தான் அவர்
மொபைலை புடிங்கிட்டு போனாங்களா என்ன பண்ணாங்க?
புடிங்கி தான் போனாங்க,
சொல்லியிருக்காரு உங்ககிட்ட.
புடிங்கிட்டு தானே போனாங்க, புடிங்கிட்டு தான் போனாங்க.
சரி ஓகே, புடுங்கிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ம் ஆ
சரி புடுங்கிட்டு போறோம்.
புடிங்கி தான் போனாங்க, புடிங்கி தான் போனாரு.
புடிங்கிட்டு தான் போனாங்க. அப்புறம்
ஞாயிற்றுக்கிழமை
இல்ல புடுங்கிட்டு போயிட்டோம், ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவனை கூப்பிட்டா பேசிக்கலாம். வாங்க போலாங்க, வாங்க போலாம்.
சரி ஓகே, பார்த்துக்க எல்லாம் ஸ்டேஷன்லாம் பார்த்துக்கன்னு சொல்றாங்க.
போலாங்கன்னா என் காசு யார் கொடுக்கறது?
சரி பார்த்துக்கோ, ஸ்டேஷன்ல பார்த்து.
ஆமா, ஸ்டேஷன்ல போய் பாத்துக்கலாம். இவங்க வீடியோ எடுத்து எல்லாரும் வரட்டும், வாங்க பேசிக்கலாம்.
ம்
புடுங்கிட்டு போனா என்ன ப்ரூஃபும் கிடையாது. இவங்க வந்து ஒரு வந்து இமேஜ் பண்றாங்க கிடையாது.
இப்போ ப்ரூஃப் இருக்குதுல்ல, இப்போ இவர் சொல்றாருல, இப்போ என்ன
இப்ப ஆமா, அப்ப
ஆமாம்.
என்ன சொன்னாங்க?
நானும் தான் சொல்லுவேன்,
புடிங்கிட்டு தானே போனாங்க. என்ன பண்ணாங்க?
புடிங்கி தான் போனாருங்க.
அப்ப நானும் தான் சொல்லுவேன்.
ஏங்க இப்பவுமே அவர் அவ்வளோ
ஆ புடுங்கிட்டுலாம் போல.
ஆ
பேசுறாரு.
ஆ ஆமா, ஆ
நீங்களும் தானே தேவையில்லாம வீடியோ எதுக்கு வீடியோ எதுக்கு எடுக்கணும் முதல்ல?
வீடியோ இப்போ இவர் இப்போ செல்லை பிடிங்கி போனவர் வந்து இப்போ தரலன்னு தான்.
ஆ
பேசுகிற இப்போ நீங்கள் இப்போ அவரை கூட்டிகிட்டு வந்தீங்க, நான் பேசிட்டு தானே இருக்கிறேன், எதுக்கு
ஆ நீங்க வாங்க
சரி
வீடியோ எடுக்கணும்?
பாத்துக்கலாம், யார் கொடுத்தாலும்
ஏங்க நீங்க
ஸ்டேஷன் போடல போகுங்கிற
பாத்துக்கலாம். வாங்க ப்ரோ, ப்ரோ
மொபைலை புடுங்க கூடாதுல்ல, நீங்க அதுக்கு எதுக்கு?
நான் மொபைலை புடுங்குனேன்னு நான்
வாங்க பாத்துக்கலாம்,
அப்புறம் இப்போ என்ன சொல்றது?
புடுங்குறாங்க வாதி
அப்புறம்
வாங்க போலாம், வாங்க
இவராக தான் பின் நம்பர் போட்டு கொடுத்துருக்காரு.
இப்போ இவர் அவர் என்ன சொல்றாரு? ஆமா புடிங்கிட்டா தான் சொல்றாரு அவரு.
இவர் என்கிட்டே ஒரு டைம் இவன் போனை வேணா வச்சுக்கோங்க, டியூ ஒரு வாரம் கழிச்சு கட்டுறேன்னு இவரே என்கிட்ட ஒரு
ஆமா, இவரே நான் பேசுனா நீங்க யாருன்னு தெரியாது, போங்க.
அவர்கிட்ட கூப்பிடுங்க.
சொல்லியிருக்காரு.
எங்க இருந்து கூப்பிடுங்க, உங்க நம்பர்
சொல்லலையான்னு கேளுங்க அவர்கிட்ட.
பாருங்க மக்களே, பாருங்க, இவரு தான் மொபைலை வந்து பிடிங்கிட்டு போய் இருபது நாள் ஆச்சு.
வாங்க ப்ரோ, பாத்துக்கலாம்.
மொபைல் இருந்தால் தான் வேலைக்கு போக முடியும், எங்கேயும் போக முடியும்.
ஆமா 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 ஆமா
ஒன்றுமே இல்லாமல் பிடிங்கிட்டு போய் பாருங்க, அவர் தான் சொன்னார் எல்லாமே நான்
திங்கக்கிழமையே ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ஆமா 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 நான்
பார்த்துக்கிறேன் அப்படின்னு.
திங்கக்கிழமையே செல்லை கொடு.
தான் சொன்னேன், நான் தான் புடுங்கிட்டு போனேன், நான் தான் எல்லாமே சொன்னேன்.
அவர் தான் பார்த்துங்க, அவர் தான் எல்லாமே சொன்னாராமா அவர்.
அவங்க யாருன்னு எனக்கு தெரியலங்க. போன் அடிச்சு வச்சு பேசிட்டு இருக்காரு.
ஐடி ப்ரூஃப் கேட்டால்
ஆ
யாருன்னு எனக்கு தெரியல இவரு.
தர மாட்டேங்கிறார்.
ம் ஏன் அவர் இவருன்னா அப்புறமேட்டு வேற மாதிரி ஆயிரும், பார்த்துங்க, அவ்வளோதான்.
ஆ
ம்.
ஆ அப்புறம் வேற யார் சார் சொல்றது?
ஆ அவர் இவருன்னா அப்புறமேட்டு வேற மாதிரி ஆயிரும்.
நீங்க யாரு சார்? தெரியல சார்.
கட் பண்ணிக்கிட்டோம்.
சார் தெரியல சார். நீங்க யாரு சார்?